ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
கர்நாடகாவின் சாம்ராஜ்நகர் மாவட்டத்தில் புலியை பிடிக்க வந்த வனத்துறை அதிகாரிகளை கூண்டில் அடைத்த கிராம மக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பாரதிராஜா வழங்கிட கேட்கலாம். பாரதிராஜா வணக்கம். புலியை தானே கூண்டில் அடைப்பார்கள், எதற்காக கிராம மக்கள் இந்த வினோத செயலில் இறங்கினார்கள்? தற்போது வனத்துறையினர் கூண்டிலிருந்து விடுவிக்கப்பட்டனரா? புலியின் நிலை என்னவாக இருக்கிறது? தகவல்களை பதிவு பண்ணுங்க.
முதல்ல இந்த சம்பவம் நடந்தது கர்நாடகாவின் சாம்ராஜ்நகர் மாவட்டம் பந்திப்பூரை ஒட்டிய பகுதி தான் இந்த சாம்ராஜ்நகர் மாவட்டம். அதாவது வனப்பகுதி, புலிகள் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாகவும் இது பார்க்கப்படுகிறது. இந்த பகுதியிலிருந்து பொம்மலாபுரா என்ற கிராமத்துல ஒரு காட்டுப்புலி நுழைந்ததாக கூறப்படுது. இந்த தகவலை உடனடியாக கிராமத்தினர் வனத்துறையினருக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் தகவல் அறிந்த வனத்துறையினர் சுமார் 1 மணி நேரம் தாமதமாக வந்திருக்காங்க. அதாவது 8:30 மணிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஆனால் 10 மணிக்கு தான் வனத்துறையினர் வந்திருக்காங்க. இந்த சம்பவம் நேற்று காலை நடந்திருக்கிறது. 10 மணிக்கு தான் வந்திருக்காங்க. இதனால என்ன பண்ணிருக்காங்க, கிராம மக்கள் கோபத்துல இவ்வளவு தாமதமாக வந்தால் கிராம மக்களின் உயிர் பறி போனால் அதற்கு யார் பொறுப்பு, இவ்வளவு அலட்சியமா நீங்கள் என்று கூறி அந்த வனத்துறையினரை வந்து கூண்டில் அடைச்சிருக்காங்க. அதாவது அவர்கள் கொண்டு வந்த புலியை பிடிப்பதற்காக வனத்துறையினர் கொண்டு வந்த கூண்டிலேயே வனத்துறையினரை அடைத்திருக்கிறார்கள். இதன் பிறகு சுமார் 20 மணி நேரம் 20 நிமிடங்கள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானமாக போக வேண்டும், இல்லை என்றால் உங்க மேல் சட்ட நடவடிக்கை எல்லாம் பாயும் அப்படின்னு கூண்டுக்குள்ள இருந்த வனத்துறை அதிகாரிகள் கிராம மக்களை எச்சரித்ததை தொடர்ந்து கிராம மக்கள் அவர்களை திறந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் அலட்சியமாக செயல்பட்டால் கிராம மக்களின் உயிர் போகுமே, அதற்கு யார் பொறுப்பு என்றெல்லாம் கிராம மக்கள் கேள்வி எழுப்பியதை தொடர்ந்து வனத்துறையினர் அருகே உள்ள பந்திப்பூர் வனப்பகுதியிலிருந்து பார்த்தசாரதி என்ற கும்கி யானையை அழைத்து வந்து தற்போது அந்த புலியை தேடும் பணியில ஈடுபட்டு வராங்க. கிட்டத்தட்ட 20 மணி நேரத்திற்கும் மேலாக இந்த புலியை தேடும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்போது வரை புலி என்பது அந்த பகுதியில தென்படல, பிடிபடல. இருப்பினும் வனத்துறையினர் தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொண்டு வராங்க. கிராம மக்களின் இந்த செயல் என்பது வனத்துறையினரை எச்சரிக்கும் விதமாக இருந்தாலும் கூட இது மிக தவறு என்ற கருத்து பதிவாகி வருகிறது. இருப்பினும் தற்போது வரை கிராம மக்கள் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை என்பதுதான் தற்போதைய அங்கு உள்ள நிலவரமாக உள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாரதிராஜா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.